12 ராசிகள்ல இரண்டாவது ராசி தனராசின்னு பெயர் பெற்ற ரிஷபராசி. ரிஷபராசின்னு சொல்லும்போது கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4, ரோஹிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4, மிருகஷீட நட்சத்திரம் 1, 2. இந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமா கொண்ட ரிஷபராசி. ரிஷபராசின்னு பேசும்போதே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ராசி அதிபதி சுக்கிர பகவான். இந்த ஆடி மாசம் பிறக்கும் போதே ராசிநாதன் ராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்துட்டாங்க. ஒரு சுயமான ஒரு முடிவு ஒரு மிகப்பெரிய ஒரு மிராக்களையும் வெற்றியும் ஏற்படுத்தி தரப்போகுது. ரொம்ப நாளா ஒரு இடத்துல அடிமைப்பட்டு இருந்தவங்க அதுலேருந்து சுதந்திரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்க போகுது. ஜாதகர் தன்னுடைய சுய தானே சிந்திச்சு எடுக்கக்கூடிய ஒரு முடிவு பல மாற்றங்களை அமைச்சு தரப்போகுது. அதை விட மிகப்பெரிய விசேஷம் என்னன்னா, ஜோதிட துறையில தனக்காரர்கள் அழைக்கப்படுற குரு பகவானும் சுக்கிர பகவானும் ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு அம்சத்துல அமர்ந்திருக்காங்க. அதாவது 12 ராசிகள ரெண்டாவது ராசியில சுக்கிரன் ரிஷபத்துல ஆட்சியா இருக்காரு. ரிஷபத்துக்கு ரெண்டாவது பாவமான தனபாவத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்காரு. வரவேண்டிய வரவுகள், உங்களுக்குன்னு எதிர்பார்த்த வரவுகள், ஒரு பென்ஷன் தொகையே இருக்கட்டுமே, நான் எழுதி போட்டிருக்கேன் ஆனா இழுபறியா ஆகுது இன்னும் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும் சரி, பென்ஷன் தொகையும் அரசு சார்ந்த தொகைகளா இருக்கட்டும், மாத வருமானங்களா இருக்கட்டும், வீட்டு வாடகையா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பா வரவுகளை ஏற்படுத்தி தரப்போகுது. முயற்சிகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும். சில பேர் வாக்கிங் போகும்போது நகைகள் போட்டுட்டு போறதா இருக்கட்டும், அது வயசானவங்க ஸ்டிக் வச்சு நடக்கிறவங்க ஸ்கிப் ஆகுறதா இருக்கட்டும், இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள் அல்லது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிதானமா ஹேண்டில் பண்றது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதுவும் ரொம்ப நாளா வழக்குல இருக்கிறவங்க இந்த மாசம் ஹியரிங்கா இருக்கட்டும், இந்த மாசம் வழக்கு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளா இருக்கட்டும், அமைதியா சுமூகமா போயிடுறது சிறப்பா இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. இதை விட பெரிய விஷயத்த மாட்டி விடாம இருக்கணும் அப்படின்னா அமைதியா போயிடுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சரி, அடுத்ததா பிள்ளைகள் வழியில பிள்ளைகளோட ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். சில பிள்ளைகள் வந்து இந்த ரிஷபராசி குழந்தைங்க வந்து இந்த ஹாரர் மூவிஸு, த்ரில்லரு இந்த மாதிரி விசேஷங்கள் பாதி பிள்ளைகள் வந்து எல்லாருக்கும் தெரியும், அந்த ஒரு கேமை வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க, குரூப்பாக வச்சு விளையாடுறது. படிப்புல நல்ல ஆற்றல் இருந்தும் இந்த மாதிரி கேம்ஸு, இந்த ஃபோனை வச்சு பார்க்குறது, இதன் மூலியமா அவங்களுடைய மந்தத்தன்மை அதிகமாயிட்டே இருக்குது. அதை பேரண்ட்ஸை ஆரம்ப நிலையிலே கவனிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு தடைகளை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. உங்களுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துட்டாங்களா, உங்களுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டாங்களா, அதை செஞ்சிட்டிங்களா சைலண்ட்டாக உட்காந்துருங்க. ஃப்ரெண்டு செய்யலை, பக்கத்தில் உள்ள ஆஃபீஸ் செய்யலை, அவர் கஷ்டப்படுறாரு, போய் நீங்கள் மெனக்கெட்டு செஞ்சு அவர் பரிசு வாங்கிட்டு போகிறத விடாதீங்க. ஸோ எந்தெந்த இடத்துல ஹெல்ப் பண்ணணுமோ ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். திருமணம் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. திருமண யோகம் இருக்குது, ஆனால் வரனுடைய ஜாதகத்தை சரி பார்க்கணும். ஏன்னா இந்த ஜோதிடத்துறையில் மிட் பாயிண்ட்டு தெரப்பின்னு ஒன்று இருக்குது. ராகு கேது நின்ற இடத்துலேருந்து 4 நாளாக எண்ணும் போது விழக்கூடிய புள்ளி வந்து விருச்சகம். அப்போது மிட் பாயிண்ட் தெரப்பியில் உங்களோட 7ஆம் பாவம் இருக்கிறதுனால அவசரப்பட்டு வரன்களை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. நான் 10 வருஷமாக தேடிட்டு இருக்கேன், 5 வருஷமாக தேடிட்டு இருக்கேன், இது செட் ஆயிடுச்சு, நான் டக்குன்னு முடிச்சிடுறேன். 5 வருஷமாக வெயிட் பண்ண இந்த ஒரு மாதமும் வெயிட் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். வரனை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க, அவசர முடிவு எடுக்காதீங்க. சரி, அதே போல் இல்லறம் பேசும்போது கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு சுப பிரிவாக உத்தியோகம் சார்ந்த ஒரு வாரம் வெளியூரில் போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகளோ, இல்லைனாக்கா ஏதாவது ஒரு காரணத்துக்காக அம்மா வீட்டுக்கு போகிறதோ ஏற்படுத்தி கொடுக்க போது அதை ஏற்படுத்திக்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் புதுமண தம்பதிகள் சொல்லவே வேணாம், ஆடி மாதத்தில் சீர் வச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ திருமணமாகி இருக்கக்கூடியவங்க ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்த ரீதியாக ஆரோக்கியம். ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது வந்து இந்த யூரினல் ட்ராக்கு, அதே போல் பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பீரியட்ஸு, இந்த 2 விஷயத்துல தான் அதுலேயும் வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூரினல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது. குழந்தைங்களா இருக்கட்டும், ஹகீஸை அதிகமாக போடுது. இப்போ ரிஷபராசி ரிஷப குழந்தைங்க இருக்காங்கன்னா ஹகீஸை அதிகமாக போகுது, அதனால் ரேஷஸ்ஸு, அதனால் பிரச்சனைகள் சந்திக்கிறதா இருக்கும். தண்ணி நிறைய குடிக்கிறது, அதுவும் சீரக தண்ணி குடிக்கிறது, சின்ன சின்ன ரெமிடிஸ்லேயே நம்மளுடைய நோய்களை வந்து குணமாக்கிக்கலாம். அதை பார்த்துக்கிறது பக்கம். முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து ஹகீஸுன்றதே ஒன்று கிடையாது, துணி வச்சு தொடச்சி வச்சு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பொழுதனிக்கும் அதுதான். எப்படி பேட்ஸை யூஸ் பண்ணால் கேன்சரை பற்றி பேசுகிறாங்களோ, இது ஹகீஸ்க்கு ஒரு விடிவு காலம் கிடையாது. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்த தொழில். ஸோ ரிஷபராசிக்கு 10ல் ஒரு பாவியாவது இருந்தால் தொழில் சிறப்படையும் அப்படின்றது இருக்கும். அப்போ இங்கே 10ல் ராகுவே இருக்கிறதுனால செய்கிற தொழில் சிறப்பாக இருக்குன்னு நான் இன்னொரு தொழில் தொடங்குறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குன்னா சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த தொழிலே எப்படி மேன்மைப்படுத்திக்கணும் அப்படின்றத எடுத்துட்டு போகிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். உடன்பிறப்புகள் வழியில நற்செய்திகள் நிறைய இருக்கு. இளைய சகோதர சகோதரிக்கு ஏதாவது ஒரு சிறு உதவி பண்றது சிறப்பு ஏற்படுத்தி தரும். மூலதனம், உங்களுக்குன்னு சேஃப்டி எந்த பொருளை வச்சிருக்கீங்க, ஒரு சொத்தா இருக்கட்டும், ஒரு பணமா இருக்கட்டும், ஒரு நகையா இருக்கட்டும், அதை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க.
ஏன்னா ஹெல்பிங் மைண்டு ரெண்டாவதாக இருந்தாலும் ஒரு தேவையில்லாத ஒரு செலவுக்காக நகையை போய் அடமானம் வச்சு மூழ்கடிக்கிறது, லேண்டை போய் ஹோம் லோன் போடுறது, தேவை இருந்தால் யூஸ் பண்ணி. ஏன்னா இந்த மாதம் அப்படின்னு எடுக்கும்போது ராகு கேது பிடிகையில் இருக்கிறதுனால முதல்ல 12 ராசிக்காரர்களுக்கும் தேவையில்லாத செலவுகளை உருவாக்கி கொடுக்கும். அதுலேயும் ரிஷப ராசிக்கு வீட்டு பழுது செலவு, இன்டீரியல் செலவு, இது சார்ந்த செலவுகளை இழுத்து விடக்கூடிய மாசமாக இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். மேலும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக வெற்றி அடைய நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு திருத்தணி முருகரை போய் வழிபாடு செய்கிறது நன்மை ஏற்படுத்தி தரும். அப்படி போகிறதுக்கு முடியாதவங்க இருக்கீங்க அப்படின்னாக்கா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலில் அபிஷேகத்துக்கு ஒரு பால் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு கஷ்டப்படுறாங்க, இல்லை ஒரு ஆசிரமம் இருக்குனாக்கா ஒரு 2 பேக்கெட் பால் பேக்கெட் உங்களோட நட்சத்திரம் அன்னைக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது பல தடைகளை நீங்கி வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.